இயற்கையை பாதுகாப்போம் என்றது கருதுகோளுக்கு இணங்க நாம் இருக்கிற நாடு வந்து ஒரு இயற்கையால் சூழப்பட்ட இந்து சமுத்திரத்தின் முத்திலில்தான் நாங்கள் வசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வசிப்பின் முத்து சூழ்ந்த இடமே கடலால் சூழப்பட்ட கருப்பொருளுக்கு அமையவாகவே நாம் எமது செயல் திட்டத்தை தொடக்க புள்ளியாக கடற்கரையை மையமாக கொண்டு எங்கள் செயல் திட்டம் தொடக்கப்பட்டிருக்கின்றது. இயற்கையை வந்து நாம் கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எனது பேர் அபுல் ஹசன் அர்ஷத். நான் வந்து வடமத்திய மாகாணத்தில் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸில் வந்து பணிப்பாளராக நான் இருக்கிறேன். வந்து இந்த குளோபல் மிஷன் என்பது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களாக ஸ்ரீலங்காவில் வியாபித்த அளவில் தங்களோட பணிகளை வந்து செய்து கொண்டு வருகின்றது. அதன் ரீதியில் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து சாட்டிக்கரையில் வந்து சாட்டி பீச் தானே, சாட்டி கடற்கரையில் வந்து ஒரு கிளீனிங் வீக், அதாவது ஜஸ்ட் ஒரு சிரமதான பணி என்று சொல்லலாம். இப்படியான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் விடிய காலையில் அதிகாலை 8:30 மணிக்கு ஆரம்பித்தவே இருந்து தற்போது 11:30 மணி 12 மணி ஆகிற ரீதியிலும் இதே வேலை திட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னொன்று நாங்கள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், just human rights international human rights global mission என்பது ஜஸ்ட் ஒரு ஐடென்டிக்காண்டியோ அல்லது வந்து இதை எங்களை சும்மா ஒரு எங்களோட சுய தேவைக்காண்டியோ இந்த ஐடென்டிட்டியை யூஸ் பண்ணி வேலை செய்யறதுக்கான ஒரு வேலை திட்ட நிகழ்ச்சி ஒன்று இது இல்லை. இது கட்டாயமாக என்ன ஒவ்வொருவரும் புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு சொன்னால், இது கூட வளர்ந்து வர இளைஞர்களுக்கு ஒரு சான்ஸாக இருக்கும். என்னன்னு சொன்னால், தங்களது தேவைகளை மட்டுமின்றி சமூகத்துக்கு தேவையான நல்லிணக்கத்தை, அதாவது சமூகத்துக்கு தேவை நல்லிணக்கத்துடன் சேர்ந்த பொதுநல சேவைகளை ஈடுபடுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு அரியதொரு வாய்ப்பு. இது யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. அதே டைமில் இந்த ஐடென்டிட்டியை வச்சு தங்களுக்கு தேவை, அதாவது சுய தேவை, தற்போது பயங்கர அச்சுறுத்தலோ இல்லாட்டி அது சம்பந்தமான வேறு நடவடிக்கை நடக்கின்ற போய்கிட்டு இதை ஐடென்டிட்டியை வச்சு தப்பலாம் என்று நினைத்து அந்த ஐடென்டிட்டிக்கான யூஸை வந்து அதாவது அதுக்குள்ள மவுசை நாங்கள் குறைச்சி கொள்ளக்கூடாது. என்னென்னு சொன்னால், இந்த ஐடென்டி என்று சொல்கிறது வெளியிடணும், அதாவது இன்டர்நேஷ்னல் கிட்டத்தட்ட 126 நாடுகளுக்கு கூட இந்த ஐடென்டி வந்து ஐடென்டிட்டியை வச்சு நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அது வகையில் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பணிப்பாளராக வந்து எங்களோட ஆரிஃப் சார் அவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி வந்து கருணாகரன் வந்து பிரதி பணிப்பாளராக இருக்கிறார். அதே மாதிரி நிறைய அவரோட சேர்ந்து நிறைய வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. நானும் அன்றாபுரத்துலேருந்து இந்த விடிய காலையில் இந்த இப்படி வேலை திட்டத்துக்காண்டி தான் வந்தேன். இது மாதிரி ஒவ்வொரு இடங்களில் இருந்து ஒவ்வொரு வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கணும். ஆனால் முன்னெடுக்க நீங்கள் நினைக்கக்கூடாது டைமை நாங்கள் வேஸ்ட் பண்ணி இந்த ஒரு நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுக்கிறோம் அப்படி என்று இல்லை. ஒவ்வொருத்தரும் நாங்கள் கருத்தில் கொள்ளணும்னு சொன்னால் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொருத்தரும் டைமை மேனேஜ் பண்ணி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இப்படியான வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு போய் பார்க்குறவங்க யோசிப்பாங்க, ரைட் இவங்க இப்படி ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க, ரைட் நாங்கள் இதுக்கு இது என்ன இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் குளோபல் மிஷன்டா என்ன, அதுக்கு பிறகு தான் அவங்க இது சம்பந்தமான நடவடிக்கை தேடுவாங்க. தேடி அதில் வந்து இணையக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதனால் நாங்கள் முன்மாதிரியாக இருந்து இப்படி ஒரு வேலை திட்டத்தை தொடர்ந்து நடந்து வரணும். அதே மாதிரி நான் நினைக்கிறேன், இன்னொரு வேலை திட்டம் இருக்க போல, நோன்பு காலத்தில் தான் இன்னொரு வேலை திட்டம் நான் கோயில் வேணும்னு சொன்னாங்க போல. அப்படி கோயிலில் நம்ம சிரமதான பணி ஒன்று இருக்கின்றது. அதுலேயும் நாங்கள் வந்து பூர்ண ஒத்துழைப்பு வழங்கணும். இது இன மத பேதமின்றி எல்லாரும் வந்து வேலை செய்யணும். இது முஸ்லீம், தமிழ், சிங்களாக்கள் அப்படின்னு எந்த இதுவும் இல்லை, எல்லாருமே ஒற்றுமையாக வேலை செய்யணும். ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஹியூமன் குளோபல் மிஷன் என்பது சர்வசம, அதாவது எல்லாரும் சமன் அப்படி என்ற ரீதியில் வந்து நாங்கள் அனைவரும் வேலை செய்யணும். மற்றது இதில் எங்களோட தலைவராக இருக்கிறது அமீர் கான் அவர்கள், அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோட உங்களுக்கு அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ இல்லாட்டி உறவினர்களோ உங்களோட வேலை, அதாவது தொழில் வாய்ப்புலையோ இல்லாட்டி ஏதோ ஒரு முன்னெடுத்து உங்களோட சேர்ந்து கொண்டிருக்கிறோ அவங்களுக்கு இதை கொஞ்சம் விளங்கப்படுத்துங்க. கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் குளோபல் மிஷன் என்றால் என்ன, இதுக்கு இதால் செய்கிறது என்ன நன்மை, உண்மை பொது வேலை ஒன்றை செய்யும்போது ஒன்று நம்ம ஆத்ம திருப்தி கிடைக்கின்றது. மற்ற பொதுமக்களுக்கு ஒரு வேலையை செய்து கொடுக்கும்போது பார்க்குறவங்க யோசிப்பா, ரைட், இவங்க இப்படி ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க, அப்போ எங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று இருந்தால் நாங்கள் முன்னே அப்போ அவங்களுக்கு அதாவது பார்த்தே அவங்கள ஒரு எங்களோட வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய வழி ஒன்று இருக்கு. எனவே நாங்கள் அது சம்பந்தமான கருத்து நடவடிக்கை கொண்டு எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இதை பெற்றுக்கொள்ள இருந்தால் ஒரு ஆள் ஒரு கை தட்டினா ஒரு தட்டு மட்டும்தான் வேணும். 10 பேர் தட்டும் போது தான் அதோட பலன் கிடைக்கும். அது மாதிரி நாங்கள் அனைவரும் இது சம்பந்தமான இருக்குது. உண்மையில வந்து நானும் கேம்பஸில் வந்து நிறைய கோர்ஸ் டிகிரி முடிச்சுக்கிறேன். அது சம்பந்தமாக பூர்ண விளக்கம் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். எதிர்காலம் காலம் அவங்களும் வந்து ஜாயிண்ட் ஆகணும்னு சொல்லிக்கிறாங்க. அது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் உண்டு. சரி, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்டையும் நீங்கள் எப்படி சொல்லி அதுக்குள்ள நடவடிக்கை ஏற்படுத்தி கொள்ளுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இயற்கையை பாதுகாப்போம் என்றது கருதுகோளுக்கு இணங்க நாம் இருக்கிற நாடு வந்து ஒரு இயற்கையால் சூழப்பட்ட இந்து சமுத்திரத்தின் முத்திலில்தான் நாங்கள் வசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வசிப்பின் முத்து சூழ்ந்த இடமே கடலால் சூழப்பட்ட கருப்பொருளுக்கு அமையவாகவே நாம் எமது செயல் திட்டத்தை தொடக்க புள்ளியாக கடற்கரையை மையமாக கொண்டு எங்கள் செயல் திட்டம் தொடக்கப்பட்டிருக்கின்றது. இயற்கையை வந்து நாம் கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்னு தான் நாங்கள் நினைக்கணும். அதை விட இலங்கை மக்களாக நாம் இருக்கிறதுக்கு நாம் ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று எல்லோரும் அடிமனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த வாசகத்தை நாங்கள் இயற்கையை இலங்கையர்களாக பிறந்ததற்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த ஏன் இலங்கையர் என்றதில் பெருமிதம் கொள்வதென்றால் இயற்கை தான் இலங்கையின் மறு பெயர். அந்த இயற்கையை நாம் வீணடிக்கக்கூடாது. தற்சமயம் நான் இந்த பாதையில் வந்து கொண்டிருக்கும் போது பார்த்த ஒரு விடயம், மனித வளம் எங்கே கூட பாவனை நடமாடுகிறதோ அங்கே குப்பைகள் குவிக்கப்படுகிறது. மனித வளம் எங்கே குறைவாக காணப்படுகிறதோ, வசிப்பிடம் குறைவாக காணப்படும், அங்கே இயற்கையும் இயற்கை அழகும் பெருமிதமாக தலை தூக்கி நிற்கின்றது. இங்கே வரும் பாதையில் தேவையில்லாத பிளாஸ்டிக் கழிவுகளோ வேறு கழிவுப் பொருட்களோ இருக்கவில்லை. மரங்கள் செடிகளின் கழிவுப் பொருட்கள் சரியான முறையில் ஒரு சுழற்சி முறையில் அது இயற்கையுடன் இரண்டர கலக்கின்றது. அந்த முறையை கெடுத்து நாம வசிப்பிடத்தை ஆக்கி கொள்றதாலையும் நாம பாவிக்கிற பொருட்களை வீண் விரயம் வெளியில் செலுத்துவதாலையும் இயற்கை மாசடைகிறது. அந்த இயற்கை மாசடைவை எங்கிருந்து தொடங்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொரு தனி மனிதனின் செயல்பாட்டிலிருந்து தான் ஆரம்பிக்க முடியும். அந்த தனி மனிதன் எங்கே ஸ்டார்ட் பண்ணுவான்னு சொன்னால் அவன் அவனுடைய குடும்ப வாழ்முறையில் அவன் இல்லத்தில் இருந்து தான் அந்த விடயங்கள் தொடக்கப்படும். அந்த இல்லத்திலிருந்து தொடங்கும் போது தான் அந்த இல்லங்கள் சேர்ந்து தான் ஒரு சமுதாயம் ஒன்று உருவாக்கப்படும். இன்று நாங்கள் ஒரு சமூகத்தின் அங்கமாகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் எவ்வளவு சுகாதார சீர்கேட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றதுக்கான அடையாளங்கள் தான் சமூக சேவை கழகங்களின் செயல்பாடு. அந்த சமூக சேவை கழகங்கள் வந்து செயல்பட்டு தான் இந்த சுகாதாரத்தை அல்லது இயற்கையை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் நமது செயல்பாடு இருக்கின்றது. அந்த செயல்பாட்டை இல்லாமல் ஒழிப்பதற்கு நாம் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அதை எங்கு இருந்து தொடக்க வேண்டும் என்று சொன்னால் எங்கள் வீடுகளில் இருந்து ஆரம்பிக்கணும். குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், சிறியவர்களிடத்திலிருந்து அந்த பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். பின்ன எல்லோருமே சிறுவர்களை சந்திக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த சிறு வயதிலேயே அதை நாம் கற்பித்து கொள்ள வேண்டும். எப்படி என்று சொன்னால் நாம் இந்த இயற்கை நம்மளுக்கு எப்படி கிடைத்திருக்கிறது, கடவுள் கொடுத்தது, அதை நாம் வீணடிக்கக்கூடாது, அதை எப்படி பாதுகாப்பது. இன்று எமது தேசத்தில் பேசப்படும் பொருளே கிளீன் ஸ்ரீலங்கா. அதை விட நாம சொல்லப்படுற விஷயம் இயற்கையை பாதுகாப்பு. ஆனால் இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்காவிலே அது நிறைய விடயங்கள் உள்ளடங்களாக இருந்தாலும் இயற்கையும் ஒரு இடத்தில் தக்க வைக்கப்படுகிறது. என்னென்று சொன்னால் இன்றைக்கு எங்கள் அந்நிய செலாவணி வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் மிகப்பெரிய பாரிய பொறுப்பு இயற்கைக்கு இருக்கிறது. அதன் ஊடாகத்தான் சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்களுக்கு ஒரு பெரிய தேவைப்பாடு இருக்கிறது, இந்த இயற்கை வளத்தை பாதுகாப்பது. அந்த வளத்தை பாதுகாப்பதற்கு எங்களால் ஆன எல்லா விடயங்களையும் இப்போது செய்வதற்கு மிக சாத்தியமான சூழ்நிலை நாட்டை பொறுத்தவரையில் இருக்கிறது. அந்த நிலையில் நாம் இந்த எங்களோட மிஷனுக்களால் இதை செய்கிறது ஒரு 100% சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒரு இயற்கைக்கு நாங்கள் செய்யக்கூடிய நாம் செய்கிற ப்ராஜெக்டில் எங்களுக்கான சாத்தியப்பாடு இதில் 100% இருக்கும். நாங்கள் செய்கிறதால அந்த பலன் வந்து நிறைய விடயங்களில் அது பங்களிப்பை செலுத்தும். ஆனபடியாக இதில் கலந்து கொள்கிற எல்லோரும் தங்கள் உளமாற மனமாற திருப்திகரமாக இந்த செயற்பாட்டை செய்வார்கள் என்று நம்புகிறேன். அடுத்து வருமுன் காப்போம். Prevention is better than cure.
இன்று இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் உலகளாவிய பணியின் வேலை திட்டமாக இன்றைக்கு சாட்டி கடற்கரை பகுதிகளை துப்புரவு செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தோம். அந்த வகையிலே இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் தலைவர் அமீர் கான் அவர்களின் வழிகாட்டலில் இன்று யாழ்ப்பாணத்தில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வெற்றிகரமாக பிரதேச சபை, பிரதேச செயலகங்கள் ஊடாக அவர்களின் அனுசரணையோடு சகல ஒத்துழைப்பையும் பிரதேச சபையும் பிரதேச செயலகங்களும் வழங்கியிருந்தது. அந்த வகையில் எங்களுடைய மெம்பர்ஸ் உறுப்பினர்களும் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். அந்த ஒத்துழைப்பின் வகையில் இன்றைக்கு சாட்டி கடற்கரையில் உள்ள பகுதிகளை நாங்கள் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்தோம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலும் பல பல இடங்களிலும் இந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்கொண்டு செல்வதாக இருக்கின்றோம். அனைத்து ஒத்துழைப்பு வழங்கிய எங்கள் உறுப்பினர்கள், எங்கள் ஆதரவு தந்த பிரதேச சபை, பிரதேச செயலகங்கள், எங்கள் தலைவர் அமீர் கான் அவர்களுக்கு அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எங்களுடைய இன்றைய வேலை திட்டம் நிறைவடைகிறது. அனைவருக்கும் நன்றி.